திரு பரமபதம் 108வது திவ்ய தேசம். ஸ்ரீதேவி பூமிதேவி நீலாதேவி சமேத வைகுந்தநாதன் பெருமாளே நமக. நில உலகத்தில் நாம் காண முடியாத பரமபதநாதன் பெருமாள் வந்து திரு பரமபதத்தில் இருக்கிறாருங்க. அதாவது மேலோகத்தில் இருக்கிறாருங்க. இந்த பரமபதம் அல்லது வைகுண்டம் அல்லது திருநாடு அப்படிங்கிற இந்த திவ்ய தேசம்தான் 108வது திவ்ய தேசமாக கருதப்படுதுங்க. வைணவ அடியார்கள், அதாவது வைணவர்கள் நீங்கள் யாரை சொல்கிறாங்க அப்படின்னா, யாரெல்லாம் பெருமாளை கும்பிட்றாங்களோ அவங்க எல்லாருமே வந்து வைணவ அடியார்கள் தான். அவங்களுடைய கடைசி நிலையாகிய வீடு பேறு அல்லது மோட்சம் அல்லது முக்தி என்ற நிலை எய்தி செல்லக்கூடிய இடம் வந்து இந்த பரமபதம் அப்படின்னு சொல்கிறாங்க. 8 ஆழ்வார்களால் 36 பாசுரங்களால் பாடல் பெற்ற தலம் இந்த தலம்ங்க. வைணவ அடியார்களுக்கு இறைவன் அன்றி தமக்கு புகலிடம் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு எண்ணி அதுக்கப்புறமா அவர்கிட்ட போகணும்னு நினைக்கக்கூடிய எல்லாருமே மோட்சத்துக்கு நல்கும் வேண்டிய எல்லாம் இந்த பரமபதத்தில் அவங்களுக்கு இருக்கிறதாக ஒரு ஐதீகங்க. அதனால் எல்லா வைணவர்களுடைய கடைசி இலக்குமே என்ன அப்படின்னா இந்த வைகுந்த நாட்டுக்கு போகணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதனை வந்து நம்மளுடைய ஆழ்வார்கள் திருநாடு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பாசுரங்களில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த திருநாட்டை பற்றி புராணங்கள்லையும் ஆழ்வார்களுடைய பாசுரங்கள்லையும் மிக அழகாக குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ராமானுஜர் இயற்றிய வேதாந்த சங்கிரகம் என்னக்கூடிய நூல் வந்து திருநாட்டை பற்றி மிகவும் தெளிவாக நம்ம நேரில் பார்த்தா எப்படி திருநாடு இருக்குமோ அதே மாதிரியான விளக்கங்களோடு மிக அழகாக சொல்லியிருக்கிறாருங்க. ராமானுஜர் இயற்றிய கத்திய திரையந்தத்தில் ஒன்றான வைகுண்ட கத்தியத்தில் பரமபத வர்ணனை வந்து மிக சிறப்பாக கூறப்பட்டிருக்கு. ராமானுஜரின் வரலாற்றை பேசக்கூடிய பிரபன்ன நாமிருத தர்ப்பணம் அப்படிங்கிற நூல்லையும் மிக அழகாக வந்து பரமபதத்தை பற்றி கூறியிருக்காங்கங்க. 8 ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருநாடு இதுங்க. இதில் வந்து நம்மாழ்வார் மட்டும் வைகுந்தத்துக்குரிய செல்லக்கூடிய காட்சிகளை வந்து 10 பாசுரங்களில் மிக அழகாக வந்து நமக்கு விளக்கம் கொடுக்குறாருங்க. வைணவ சித்தாந்தங்களின்படி இங்கு செல்லும் ஜீவாத்மாக்கள் நித்திய சூரிகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அதாவது எப்பவும் அழிவற்ற சக்தியை பெறக்கூடியவங்களா இவங்க கருதப்படுறாங்கங்க. இங்கு இறைவனைப் போலவே வடிவம் அவர்களுக்கும் உண்டாகிறதுங்களாம். ஆயினும் இறைவனோடு இரண்டர கலக்காமல் உடன் இருந்து தொண்டு செய்யக்கூடிய அந்த பலன் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவங்க வந்து பல்லாண்டு இசைத்து பெருமாளை பாடி துதிச்சிட்டே அங்கே இருப்பாங்களாம். இந்த நித்திய சூரிய ஆகிய இவங்க வந்து எல்லா படைப்புகளையும் பிரபஞ்சங்களையும் அங்கே போன உடனே ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருங்களாம். எப்படி பூமியில் நடக்குது, என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுங்களாம். அதனால் இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தெளி விசும்பு திருநாடு அப்படின்னு சொல்லியும் நம்ம இந்த பரமபதத்தை சொல்கிறாங்க. இதற்கு மேலே அறிவதற்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறதுனால இதற்கு எல்லை நிலம் அப்படின்னு ஒரு பொருள் பட இந்த திருநாட்டை சொல்கிறாங்களாம். இங்கு அடையும் இன்பத்திற்கும் நலத்திற்கும் முடிவே இல்லாததுனால நலமந்தமில்லோர் நாடு அப்படின்னு சொல்லியும் நம்மளுடைய பரமபதத்துக்கு சொல்கிறாங்களாம். இங்கே கிடைக்கக்கூடிய இன்பம் வந்து அந்தமிழ் பேரின்பம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நம்மாழ்வார் பாடுறாருங்க.
வாசுதேவன் வைகும்படியான, அதாவது வாசுதேவன் வாழக்கூடிய இருப்பிடம் ஆதலால் இதை வந்து வைகுண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வைகுண்டம், திருநாடு, பரமபதம் இது எல்லாமே வந்து நம்மள இருக்கக்கூடிய இந்த பரமபதத்துக்குரிய மற்றொரு பெயர்களாக இருக்குதுங்க. வைணவ அடியார்களுக்கு அவனன்றி தமக்கு புகலிடம் வேறு எதுவுமே இல்லை, மோட்சத்தை மட்டும்தான் வேணும் அப்படிங்கிற கடைசி இலக்காக இருக்கிறவங்களுக்கு இந்த மோட்சங்கிறது இந்த பரமபதமாகவே அமையுதுங்க. இந்த பரமபதத்திலிருந்து தன்னை வியூகப்படுத்தி விபவ அர்ச்ச அவதாரங்களில் தன்னை காட்டி கொடுத்து இவைகளே பரத்தினும் மேலானவை என்று எண்ணி ஆட்பட்ட அடியவர்களை பூ உலகத்திலிருந்து அவர்களுக்கு விதிக்கப்பட்ட காலம் முடிவுற்ற பின் பெருமாளே வந்து அவங்கள மோட்சத்துக்கு அழைத்து செல்றதாக சொல்லப்படுதுங்க. அதனால் அடியாருக்கு அடியாராக இருக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து பரமபதத்துக்கு போவாங்க அப்படிங்கிறது வந்து இதன் மூலம் உணர்த்தப்படுதுங்க. இந்த திருநாட்டை பற்றின புராணங்களும் ஆழ்வார் பாசுரங்களாலும் இது எல்லாத்தையும் மூலமாக இந்த திருநாடு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து உணரலாம். பெருமாள் பரமபதத்தில் எப்படி அழகாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அதை பார்ப்போம். தடக்கையனாய் சங்கு சக்கர கதாதாரனாய் காயம்பூ இதழ் போல் கருத்தவனாய் தாமரை இதழ் போன்ற திருக்கண்களை உடையவனாய் கோடி மன்மதர்களை ஒத்த அழகுடையவனாய் உலகை மயக்கும் திருமேனி உடையவனாய் கோடி சூரிய பிரகாசம் உடையவனாய் கோமளமான அவயங்களால் நிற்பவனாய் தோள்வளை ஹாரம் முன் கைவளை சதங்கை முதலான திரு ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டவனாய் அம்ராக்கிருத சந்தனத்தால் பூசப்பெற்ற திருமேனியை உடையவனாய் பீதாம்பரத்தை தரித்தவனாய் நித்திய யௌவனமுடையவனாய் எப்போதும் ஸ்ரீதேவி பூமிதேவி நீலாதேவிகளோடு கூடியவனாய் பரமேஸ்வரனாய் நித்தியர்களாலும் முக்தர்களாலும் சேவிக்கப்படுபவனுமாய் பெரியவனாய் சர்வ வியாபியமான பரமபதநாதன் பேரின்பத்துடன் எழுந்தருளியிருக்கிறார் என்று மிக அழகாக திருநாட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பெருமாளை வர்ணிக்கிறாங்கங்க. இந்த திருநாட்டை அடையிறதுக்கு இரண்டு பாதைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாவற்றையும் துறந்துவிட்டு அவன் ஒருவனே பற்றுக்கோடு என்று எண்ணி மாலையில் இம்மியும் சிந்திக்காதிருந்து அவனுக்கே கைங்கரியம் செஞ்சு கொண்டிருந்தாலும் நம்ம வந்து திருநாட்டை அடைஞ்சிடலாங்களாம். அடுத்து வைணவ அடியார்களுக்கு பேதமற்ற தொண்டு செய்திருந்தாலும் நம்ம வந்து திருநாட்டை அடையலாங்களாம். எம்பெருமானின் சகல ரூபங்களுக்கும் ஆதியானதாக மூலமானதாக உற்பத்தி ஸ்தானமாய் பரமமாய் இருப்பதால் இந்த இடம் பரமபதம் என்று பெயர் பெறுகிறது. இங்கே பெருமாள் விரஜா நதி ஐர மத புஷ்கரணியோட அனந்தாங்க விமானத்தில் இருந்து நமக்கு காட்சி தர்றாருங்களாம். இங்கே போன யாருமே மறுபடியும் திரும்பி நம்ம பூலோகத்துக்கு வர்றது கிடையாதுங்க. இங்கே தெற்கு நோக்கி வீற்றிருந்த கோலத்தில் வைகுண்டபதி என்று அழைக்கப்படக்கூடிய நம்மளுடைய பரமபதநாதன் வந்து அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வைகுண்டம் என்ற பெயரை ஒட்டியே திருவிண்ணகர், அதாவது ஒப்பிலியப்பன் கோயில், காளி சீராம விண்ணகரம் சீர்காழி, வைகுந்த விண்ணகரம் திருநாங்கூர், அரிமேய விண்ணகரம் திருநாங்கூர், நந்திபுர விண்ணகரம், நாதன் கோயில் ஆகிய 5 கோயிலும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் 3 கோயில்களில் வைகுந்த வாசனாகவே பெருமாள் வந்து சேவை சாதிக்கிறாரு. அதாவது நம்மளுடைய மதுரையில் இருக்கக்கூடிய கூடலழகர் கோவில், திருக்கோஷ்டியூர் மற்றும் காஞ்சி பரமேஸ்வர விண்ணகரம் இதில் இருக்காங்க. அதே மாதிரி நவ திருப்பதிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய நம்மளுடைய ஸ்ரீ வைகுண்டத்துலேயும் பெருமாள் வந்து வைகுண்ட வாசனாகவே நமக்கு வந்து காட்சி தராருங்க. அனைவருக்கும் நம்ம வந்து என்னென்ன நன்மைகள் அருள்றாரோ அது எல்லாத்தையுமே வந்து பெருமாள் பரமபதத்திலிருந்தே நமக்கு அருள்றதாக சொல்லப்படுதுங்க. இப்போது நம்மளுடைய திருமங்கை ஆழ்வானுடைய பாசுரத்தை பார்ப்போம். திருவாய்மொழி 10ஆம் 10 9ஆம் திருமொழி பாசுரம் 3763. வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தன் தமர் எமர் எமது இடம் புகுத என்று வைகுந்தத்து அமரரும் முனிவரும் வியந்தனர் வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. பாசுரத்தின் பொருள்: பரமபதத்தின் திருவாயிலை அடைந்த அளவிலே திருவாயிலை காக்கும் திருமுதலிகள், அதாவது நம்ம துவாரபாலர்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க வைகுந்த நாதனிடத்தில் விருப்பமுள்ளவர்கள் எங்களுடைய தலைவர்கள். ஆகையால் எங்கள் பதவியை பெற்று நிர்வாகம் செய்ய வேண்டும் என்று வியந்து வரவேற்றார்கள். இவர்கள் வரவேற்ற அளவில் அங்கே கைங்கரியத்தில் நோக்குடையவராயும் பகவானின் குணங்களை அனுபவிக்கும் தொழில் உடையவருமாயும் உள்ள தேவர்களும் முனிவர்களும் மகிழ்ந்து எங்களை வரவேற்றார்கள். அவர்கள் பூவுலகில் உள்ளவர்கள் பரமபதத்தை அடைவது மகா பாக்கியமே என்று கூறி ஆனந்தத்தில் ஈடுபட்டார்கள் என்கிறார் திருமங்கையாழ்வார். மேலும் இந்த பதிவோட நம்மளுடைய 108 திவ்ய தேசம் முடிவடையுதுங்க. இதில் என்ன மிக சிறப்பு அப்படின்னா, நான் வந்து ஒரு விரதம் மாதிரி இருந்துட்டு 108 நாளும் தினமும் ஒரு திவ்ய தேசத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோடு நான் இது வந்து ஆரம்பித்தேன். அப்படி ஆரம்பிக்கிறப்போ நாம் மட்டும் ஏன் பார்க்கணும், இதை ஒரு பதிவாகவே பதிவிடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்கு எழுந்துச்சுங்க. அதன்படி 108 நாளும் கண்டினியூஸாக ஒரு நாள் கூட பிரேக் இல்லாமல் பெருமாளுடைய ஆசீர்வாதத்தால் இந்த 108 திவ்ய தேசங்களையும் நம்ம வந்து பதிவிட்டிருக்கோங்க. ஒவ்வொரு திவ்ய தேசத்தில் ஆரம்பித்து முதல்ல ரொம்ப குறைவான ஒரு பார்வையாளர்கள் இருந்தாங்க. போக போக பெருமாளுடைய அனுகிரகத்தால் அவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் நிறைய பேர் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெருமாளை பற்றி பார்த்துட்ருக்காங்க. இப்போ 108வது நாள் முடியும் போது எந்த ஒரு திட்டமிடாமல் நாங்கள் வந்து இந்த 108 திவ்ய தேசத்தை போடணும்னு ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தான் நான் முடிக்கிறேன். இன்றைக்கி நான் முடிக்கக்கூடிய இந்த நாள் வந்து 17/10/2025. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஏதேச்சியமாக புரட்டாசியினுடைய கடைசி நாள், புரட்டாசியினுடைய கடைசி நாள் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து சர்வ ஏகாதசியும் கூடங்க. அதனால் இன்னையோடு நாங்கள் வந்து இந்த 108வது திவ்ய தேசத்தை பதிவிட்டுட்டு தான் விரதத்தை வந்து நாங்கள் முடிக்கிறேன். இதன்படி நம்மளுடைய 108 திவ்ய தேசங்களையும் பார்க்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து 108 திவ்ய தேசங்களையும் தரிசனம் செய்யுங்க. இது வந்து எங்களுடைய சேனலுக்காக மட்டும் நாங்கள் வந்து இது பதிவிடலை. இது வந்து 108 திவ்ய தேசத்தையும் கண்டினியூஸாக ஒவ்வொரு நாளும் போடணுங்கிற அப்படியே ஒரு நோக்கத்தோடு செஞ்சது. எந்த ஒரு தடையும் இல்லாமல் எங்களுக்காக அருள் புரிஞ்ச ஆழ்வார்கள், ஆச்சாரியார்கள் மற்றும் வைணவ அடியார்கள் மற்றும் அனைத்து அடியவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஓம் நமோ நாராயணாய. ஆழ்வார்கள் ஆச்சாரியார்கள் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் ஆச்சாரியார்கள் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் ஆச்சாரியார்கள் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய.